ஹலோ மக்களே, வணக்கம். நான் உங்கள் ஆதித்தன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Midway lifestyleஉடைய சேனல். இன்றைக்கி பிரதோஷம், முதல் பிரதோஷம் காவேரிப்பட்டினம் சண்முக செட்டி தெருவில் அமைந்திருக்கிற ஸ்ரீ பூங்காவனத்தம்மன் கோயிலில் முதல் முறையாக பிரதோஷம் செஞ்சு எல்லாம் செய்ய போகிறாங்க. அதுக்கு அந்த பிரதோஷத்தோட இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் மக்கள் எல்லாருக்கும் தேவைப்படுகிற ஆன்மீக செய்தி என்ன, இந்த கோயிலுடைய அர்ச்சகர் திரு ஸ்ரீ க கவின் அவர்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் ஏதாவது ஒரு கோயிலை பற்றி சொல்ல சொல்லியிருக்கிறோம். அதனால் வந்து அந்த கோயிலுடைய விசேஷம் என்ன, பலன் கிடைக்கும், என்ன மாதிரி பூஜை செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒவ்வொரு முறையும் சொல்ல போகிறாரு. அதெல்லாம் கேட்டு பக்தர்கள் பயனடையணும். அதே மாதிரி பூஜைகள் செய்யணும். அந்த கோயிலுக்கு போக முடிஞ்சால் போயிட்டு வாங்க. கண்டிப்பாக ஆனால் இந்த கோயிலுக்கு வந்தால் தான் அந்த தகவல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோ மூலியமாக பாருங்கள். இந்த கோயிலுக்கு வாங்க. இந்த கோயிலுடைய சக்தியை பற்றி அவரே சொல்லுவார், அவர் வாயாலேயே. இது வடக்க பார்த்துருக்குது, வில்வ மரம் இருக்குது முன்னாடி. அதனால் எல்லா சௌ பலன்களும் கிடைக்கக்கூடிய கோயில் தான் ஸ்ரீ பூங்காவனத்தம்மன் கோயில், சண்முக செட்டி தெருவில் அமைந்திருக்குது. அதனால் மக்களே எல்லாரும் இந்த இதை வந்து ஆன்மீக செய்தியெல்லாம் கேட்டு பயன்பெறுங்கள். இதை வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், எல்லோரும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஒவ்வொரு வாரம் மாதமும் இது மேலே பிரதோஷத்துக்கு ஏதாவது ஒரு செய்தி சொல்லணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம், எதிர்பா பார்த்துட்ருக்குறோம். அது மாதிரி கண்டிப்பாக சொல்லுவார். பார்க்கலாம் எப்படி இருக்குது. இந்த மாதம் முதல் தகவல் ரொம்ப முக்கியமான தகவல். கண்டிப்பாக இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்து பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அதனுடைய பலன் என்ன ஏதுன்னு தெரியும். சிம்பிளானது தான், நம்ம அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுல தெரிஞ்சாக்க கண்டிப்பாக எல்லோரும் செய்யணும். அது கோயிலில் வந்து செஞ்சாக்கா அந்த டைமிங்கு, அதான் அவர் சொல்கிறது, அந்த நேரத்துக்கு அந்தந்த பூஜையை செய்யணும் அப்படின்றது தான். அந்த நேரத்துக்கு செய்யணும், அப்போ தான் அதனுடைய பலன் நம்மளுக்கு அந்த இது கிடைக்கும் அப்படின்றது சொல்கிறாரு விளக்கமாக. எல்லோரும் கேட்டு பயன்பெறுங்கள் பக்தர்களே. நன்றி, வணக்கம்.
வெள்ளிக்கிழமையும் சுக்கிர ஓரையில் லக்ஷ்மி கடாட்சம் வேண்டி எல்லாரும் இல்லத்தரசிங்க எல்லாருமே த தனதானிய அபிவிருத்தி ஆகிறதுக்காகவும், தொழில் அமோகமாக கணவருக்கு அமைகிறதுக்காகவும், வீட்டில் அஷ்ட ஐஸ்வர்யம் நிறைஞ்சிருப்பதற்காகவும் கனகதாரா என்ற சொல்லக்கூடிய ஒரு ஸ்தோத்திரம் போட்டு விட்டு அதில் வந்து சுக்கிரனை பிரார்த்தனை பண்ணுறது. லக்ஷ்மியுடைய சேவகர் யாருன்னா சுக்கிரன், சுக்கிர பகவான்.
சுக்கிரன்.
தனத்துக்கு, வீடு கட்டுறதுக்கு, வண்டி வாங்குறதுக்கு, கல்யாணத்துக்கு எல்லாருமே சுக்கிரதாச அப்படின்னா அந்த சுக்கிர ஓரையில் பதினோரு விளக்கு மொச்சக்கொட்டை அவரைக்கொட்டையில் ஒரு இலை பரப்பி அவரைக்கொட்டை பரப்பி அதுக்கு மேலே பதினோரு விளக்கு நெய் தீபம் ஏற்றி அம்பால வந்து வடக்கு பார்த்து குபேர தேசிய பார்த்து இருக்கிறான்.
வடக்கு பார்த்து, ஆமாம்.
கேட்டதையும் கொடுக்கறது யாருன்னா அம்பிகை தான். அப்படியாப்பட்ட அம்பிகை கிட்ட கஜானா பெட்டி வேணும் இல்லைங்களா? அந்த கஜானா பெட்டி வடக்கு பார்த்து இருக்கிறதுனால நாம் இந்த கோயில்ல வடக்கு பார்த்து இருக்கிறதுனால ஒரு விசேஷம்.
ம்.
அந்த கோயில்ல சுக்கிர உரையில பதினோரு விளக்கு ஏற்றி பதினோரு வளம் வளர்ந்தா லக்ஷ்மி கடாட்சம் நிச்சயமா உண்மை கிடைக்கும்.
கோயிலுக்கு வந்து செய்யணும், கோயிலுக்கு வந்து செய்யணும்,
கோயிலுக்கும் சேரும், கோயிலை வணங்கக்கூடிய பெண்களுக்கும் நிறைஞ்சமா அமையும்.
வீட்லேயும். ம்.
வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை
ஆ, ஆடி ஆடியிலிருந்து ஆரம்பிக்கணும்.
ஆடி மாதம் மட்டும்.
ஆரம்பிக்க.
அதான் வைகாசி ஆணி ஆடி வந்துருச்சு, ஓடி வருது.
அது கிட்ட வருது. அங்க வந்து லட்சுமி தவம் புரிகிறா வெள்ள மரத்துக்கு அடியில லட்சுமி கோயில்.
சுவாமி அந்த அம்மாலாம் இங்க வர
குணசீலத்துக்கும் குணசீலத்துக்கும் இடைப்பட்ட இடத்துல இருக்கும் ஐஸ்வர்ய மகாலட்சுமி கோயில்னு சொல்லிட்டு அந்த கோயில்ல லட்சுமி வந்து தவம் புரிஞ்சு ஐஸ்வர்ய பட்டம் வாங்குறா ஈஸ்வரன் கிட்ட இருந்து.
உட்கார வச்சு இப்ப ஆடி வெள்ளி வந்து
அப்பதான் எந்த ம- மகாலட்சுமி கோயில்லையும் சிவ சின்னம் புரிஞ்ச கிரீடம் கிடையாது. அந்த கோயில்ல என்ன வர வேணும் உனக்கு? ஆனா வேணா வீட்டுக்காரங்கிட்ட கோச்சின்னு வந்துரு, என்ன உனக்கு பிரச்சனை அப்படின்றாரு. எங்க வீட்டுக்காரர்கிட்ட காசு இல்ல, அதனால வந்து ரொம்ப ஏழ்மையாகிறார், யாரும் மதிக்க மாட்டேங்கிறான். தவம் புற தவம் புரியக்கூடிய ரிஷிகள் கூட எட்டி ஒதிக்கிறான். ஒரு முனிவர் மிகுண்ட முனி வந்து எட்டி ஒதிக்கிறார் இல்லையா? ஆணவத்துல உதச்சாரு கண் நோண்டாருன்றதை விட மனைவிக்கு உறுத்துது. ஒண்ணும் இல்லாத ஒரு ஆண்டி, ஒரு பூசாரி, என்னமே இல்லாத ஒரு தவங்கோலன் இருக்க ஒரு சன்னியாசி எட்டி ஒதிக்கிறான் மகாலட்சுமி நான் இருக்கிற இடம் நெஞ்சி சிவ விஷ்ணுடைய மார்புல. அப்படி எட்டி ஒதிக்கிறப்ப எனக்கு ஒரு அவமானம் ஏற்பட்டுடுச்சு. இருக்கிற எல்லா ஐஸ்வர்யத்துக்கும் நானே அதிபதியா இருக்கணும், எனக்கு வரம் கொடு, ஆஹ் எடுத்துக்கோ வந்தா அப்படின்னு சொல்லிட்டு மகா சிவபெருமான் வந்து ஐஸ்வர்ய பட்டத்தை கொடுக்குறார். தன் மகுடு முடி எடுத்து லட்சுமிக்கு வைக்கிறார். அந்த இடம் அங்க அந்த உடைய பலன் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த கோயிலோட விசேஷம் என்னன்னா, வடக்க பார்த்து இருக்கிற கோயில், பார்க்கிற பார்வையில் வில்வ மரம், வில்வத்துக்களை தான் லட்சுமி தவம் புரிகிறா. வில்வம வில்வமே வந்து மகாலட்சுமி சொரூபேனான்றான். அப்ப மகாலட்சுமி இங்க இருக்கா, கேட்கிறப்ப கொடுக்கணும். அப்ப கொடுக்குற நேரத்துல கையேந்தணும், சும்மா கையேந்த நேரத்துலாம் கிடைக்காது இல்லையா? கொடுக்குற நேரம் இந்த சுக்கிர ஓரை வெள்ளிக்கிழமை காலைல ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, நைட்டு எட்டு டு ஒன்பது. இந்த உச்சி காலத்துல ஏன் நம்ம வேண்டுறோம் அப்படின்னா, அதி பயங்கரமான பூஜை எல்லாமே உச்சிகால பூஜை தான்.
எட்டு டு ஒன்பது.
ம் பன்னெண்டு.
மதியம் ஒன்று டு ரெண்டு.
ஒன்று டு ரெண்டு. அது உச்சி
இந்த சுக்கிர ஓரையில அம்பாளுக்கு வந்து ராவுகாலம் முடிஞ்சு பன்னெண்டு டு ஒண்ணுல அபிஷேகம்லாம் முடிஞ்சு அலங்காரம் பண்ணிட்டு ஒன்று டு ரெண்டுல அர்ச்சனை பண்ணி அந்த நேரத்துல நீங்க விளக்கு ஏற்றி பதினோரு வளம் அந்த சுக்கிரவாரம். இப்ப நீங்க பிரதோஷ கால பூஜையில ஆறு ஐம்பத்தஞ்சுக்கு எல்லாரும் வளம் முடிச்சிட்டீங்க. ஆறுக்குள்ள பூஜை முடிக்கணும், அது பிரதோஷ பூஜை.
அஞ்சு ஐம்பத்தஞ்சு.
அதுக்கப்புறம் சுத்தினா சுத்தலாம் என்ன, அந்த பலன் நமக்கு கிடைக்காது. அதுக்காக தான் அந்த நேரத்தை பயன்படுத்தணும். ஓரையை பிடித்தால் தாரையை வெல்லலாம் பழமொழி இருக்குங்க. அந்த ஓரையில நீங்க வழிபடுறப்ப நீங்க கேட்டதெல்லாம் கிடைக்கும். அது கொடுக்கக்கூடிய இடத்துல அம்பாள் இருக்கா, கேட்கற நேரத்துக்கு நாம யாரும் வரதில்ல. ஆனா அந்த நேரம் அறிஞ்சு வாங்க, வாங்கிட்டு போங்க அப்படின்னு.
ஆ வரேன்.
ஏன் அப்படின்னா காலைல ஆறு டு ஏழு வைக்கலாங்க, யாரும் எந்திரிக்க மாட்டீங்க. நைட்டு எட்டு டு ஒன்பது வைக்கலாம், யாரும் டிஃபன் பண்ணணும் சீரியல் போதுன்னு வைங்க. மதியம் ஒன்று டு ரெண்டு ஓர வருது, அதை புடிச்சுக்கோங்க கட்டியா.
வெள்ளிக்கிழமை சாமி.
ஆமாங்கண்ணா, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை
எட்டு டு ஒன்பது.
இது லேடிஸ் மட்டும் தான் சார் இருக்கும்.
ஒவ்வொரு வெள்ளியும் அதை ஃபாலோ பண்ணுங்க.
சார் நாங்கள் வெளி ஸ்கூலுக்கு போயிட்டு நாங்கள் ஈவினிங் வரோம்னு வச்சுக்கோங்களேன். ஆறு டு
நீங்க காலையில ஆறு டு ஏழு புடிச்சிடுங்க.
இல்லைன்னா சாயந்தரம்.
ஆ எட்டு டு ஒன்பது பண்ணலாம்ல?
எட்டு டு ஒன்பது பண்ணலாம், தாராளமா பண்ணலாம்.
அம்மா, இந்த இந்த பலன்
ஐயா,
பூஜை போட்டா அப்படியே தங்கி
வந்து அடைஞ்சி கரெக்டா எடுக்கிறோம் எடுக்கிறோம் தெரியுமா?
சுக்கிரனா சுக்கிர பகவான் கிட்ட நம்ம கையேந்தி கிடைக்கக்கூடிய நேரம் அந்த பகல் பொழுதுங்க.
அவங்க
லக்ஷ்மி மகாலட்சுமி வழிபடுறதுக்கு தீபாவளி அன்னைக்கு நைட்டு சொல்றான்.
டைம் முன்னாடியே
தீபாவளி நைட்டுக்கு லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணுவாங்க.
குபேர பூஜை பண்ணுவாங்க.
சந்திரன் வந்ததுக்கு அப்புறம் நிலா வந்தாதான் அந்த பூஜை.
நாலேஜ் எல்லா கோயிலும் பண்றேன். அப்படி எல்லா டைம் எல்லா விசேஷம் கரெக்டாக என்னென்ன அந்த டைம் பொறுப்பாக இருந்து டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு என்ன பண்ணணுமோ அபிஷேகத்துக்கு பண்ணணுமோ அது நாம் சும்மா வெறுங்கையில் வரும்.
அப்ப என்ன அப்படின்னா அப்ளிகேஷன்லாம் போட்டு வச்சிடறோம். யார்கிட்ட? சுக்கிரன் கிட்ட போட்டு வச்சிடறோம். சாங்ஷன் பண்றது தீபாவளி நைட்டு. கேட்டது உடனே கிடைக்கும். புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்.
இந்த சுக்கிரனை வழிபடுறதுனால என்னாங்கன்னா நமக்கு பொருளாதாரம் மேம்படும், வீடு கட்டலாங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்கும், குழந்தை நல்ல வரன் அமையும், பெண்களுக்கு ஆண்களுக்கு வண்டி வாகனம் வாங்கலாம். இது எல்லாமே சுக்கிரன் அணுகிருக்கும். அதனால இது எல்லாமே வீட்டில் இருக்கிற இல்லத்தரசிங்களுடைய பலம் என்னன்னா சுக்கிரன் தான். இது அந்த நேரத்துல பண்ணணும். தீபாவளி அன்னைக்கு நைட்டு லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணுவாங்க. அன்னைக்கு ஏன் விசேஷம் அப்படின்னா சந்திரனுடைய சகோதரி தான் லக்ஷ்மி, மகாலட்சுமி. சந்திரன் வந்தது மாறுவாடிங்க சேட்டுங்கெல்லாம் பண்ணுவாங்க, குபேர பூஜை பண்ணுவாங்க.
தீபாவளி தான் விசேஷம்.
நமக்கெல்லாம் தெரியாது, நமக்கு யாரும் காமிக்கல. அப்ப நீங்க இந்த சுக்கிரன் பூஜையை கண்டினியூ பண்ணீங்கன்னா, ஆடி மாசம் ஆரம்பிச்சீங்கன்னா ஆவணி புரட்டாசி ஐப்பசி ஐப்பசி கந்த சஷ்டி முடிஞ்சதையும் தீபாவளி வரும். தீபாவளி வந்த வந்ததையும் உங்களுக்கு இது ஒரு தசரால ஃபாலோ அப் பண்ணிக்கிறீங்கன்னா அந்த லட்சுமி குபேர பூஜை எந்திரம்லாம் சாட் போட்டு தரேன்.
ம்.
வீட்டுல நீங்களே அரிசி மாவு கோலம் போட்டு நெய் விளக்கு ஏற்றி பூஜை பண்ணலாம்.
ம்.
சூப்பர் சாமி, சூப்பர், அருமை, எல்லாம் பண்ணிடலாம்.
பொருளாதாரம் மேம்பட்டாவே எல்லாரும் இணங்கி வருவாங்க கோயிலுக்கு.
அவ்வளவுதான்.
ஆமாம் ஆமாம்.
பொருளாதாரம் வீக்கானதுனால தான் எல்லாம் யோ கோயிலுக்கு வரதுக்கு யோசிக்கிறாங்க.
இல்லைப்பா அதான் சொல்லிட்டீங்களே, வழி வழி சொல்லிட்டீங்களே அந்த டைமு கேமுன்னு.
பொருளாதாரத்தை மேம்பட்டு ஆ ஆ அதுதான்
ஆனால் சொல்லி மறந்துடுவோம். எல்லாம் சீட்டில் போட்டு சாமி எல்லாருக்கும் நாங்களும் வந்து நோட்டீஸ் போர்டில் எழுதி
இங்க எங்கேயும் பண்ணலைங்க. கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட்ல எங்கேயுமே அந்த ஓரையுடைய பூஜை பண்ணல.
ஆமா. இவர் பண்றாரு சாமி.
அது லலிதா சகஸ்ரநாமம்.
சாமுண்டியம்மன் கோயில்ல எட்டு டு ஒன்பது பண்றாரு அவரு.
அது என்ன அப்படின்னா
அவர் சொன்னாரு.
திசை அரைஞ்சு பூஜை பண்ணணும். இதுக்கு வடக்க பார்த்துக்கிறதுக்கு கோயில் ஒன்னொன்னு காவேரி பணத்துல ஒரு மூணு நாலு கோயில் இருக்குங்க வடக்க பார்த்த மாதிரி.
ஓ ஆமா, அதுவும் இருக்கு. ஆமா
இந்த அம்பாள், அந்த வடக்க பார்த்த சாவடி விநாயகர், அப்புறம் அங்க அரசமரத்துக்குள்ள ஒரு விநாயகர்.
ஆமா ஆமா ஆமா.
இந்த வடக்க பார்த்துக்கிற கோயில்லாம் ஒரு ரெண்டு ரெண்டு விளக்கு நெய் விளக்கு போட்டு வந்தப்ப என்னங்கன்னா பொருளாதாரம் மேம்படும். அவங்களே அறியாம ஏதாவது ஒரு வழிவகுத்துன்னு போயிட்டே இருக்கும். திசை அறிஞ்சு பூஜை பண்ணணும், காலை அறிஞ்சு பூஜை பண்ணணும். அண்ணன் இருக்கிறப்ப தான் வந்து பார்க்க முடியும். அண்ணன் இருக்கிறாருங்க, டவுன்ல இல்லைங்க, வில்லேஜ்ல இருக்கிறாருங்க, எப்படிங்க பார்க்க முடியும்? அவர் ஏதோ ஒரு வேலைக்கு போவார். ஆனா இருக்கிற இடத்த அறிஞ்சு நம்ம போறப்ப நமக்கு சாங்ஷன் ஆகும், கிடை கிளிக் ஆகும் எல்லாருக்குமே.
இருக்கிற நேரம்
நேராக போனால் தான், ஃபோனில் பண்ணால் வேலை ஆகிறதில்ல.
ஆமா, இங்கதான் இருக்குன்னு சொல்லுவாங்க, கிடைக்காது.
பார்க்கலான்னுவான், நேராக போய்ட்டா அது கொண்டா நோட்டு எடுத்து என்னப்பா எந்த பேஜில் இருக்குதுன்னு பார்க்குறாங்க.
பார்க்கலாம். நான் கருங்கஞ்சாடி முருகர் கோயில்ல நாலரை வருஷம் இருந்தேங்க. இந்த நாலரை வருஷம் வந்து முப்பத்தெட்டு வயசு பொண்ணு, நாற்பது வயசு பசங்கெல்லாம் வந்து கல்யாணம் ஆகலன்னு வந்து ரொம்ப மனம் உருகி வேண்டுவாங்க. அப்போ அவங்களுக்கு சொன்ன ஒரு வழிமுறை என்ன, தாரையை பிடிங்கன்னாங்க. தாரைனா என்னன்னா ஓரை.
ஆமா.
செவ்வாய்க்கிழமை காலைல ஆறு டு ஏழுல துவரங்கொட்டை துவரம்பருப்பை பரப்பி அதில் நெய் விளக்கு நல்லா ஒரு நாள் விளக்கு எரியணும்.
செவ்வாய் ஓரையில
அந்த அளவுக்கு ஒரே விளக்கு, பெரிய ஒரு அரை லிட்டரு ஒரு லிட்டரு நெய் பிடிக்கிற அளவுக்கு பெரிய விளக்கு வச்சு ஏற்றிட்டு அந்த ஓரையில முருகரை பாருங்க.
போயிடுச்சு.
நீங்க என்ன மந்திரம் சொல்லாதீங்க, நீங்க என்ன செலவு பண்ணாதீங்க, முருகரை வந்து பாருங்கன்னு.
முப்பத்தெட்டு வயசு பொண்ணு வந்து முதல் டைம் அப்பா அம்மா இல்லை, நடந்த உண்மை. முப்பத்தெட்டு வயசு பொண்ணு முதல் டைம் அண்ணா அண்ணியோட வந்துச்சு. ரெண்டாவது டைம் வரப்ப சக தோழிகள் எல்லாமே குழந்தைங்களோட வந்தாங்க. அடுத்த அடுத்த வாரத்துலேருந்து அதுங்கன்னு வரல. தன் தங்கச்சிக்காக அண்ணனும் அண்ணியும் வந்து விளக்கேத்துனாங்க. கொரோனா டைம், ரொம்ப ஹெவி கொரோனா டைம். கடத்தூர் பொம்மிடியில கல்யாணம் ஆகி போய் செட்டில் ஆயிடுச்சு. இன்னைக்கு அதுக்கு ஒரு குழந்தை.
ம்.
கண் அந்த டைமிங் தான், அந்த நேரத்துல வந்து வழிபடணும்.
ஆறு ஏழு.
அது கல்யாணத்துக்கு வந்து முருகருங்க வடக்க அதுக்கு அந்த முருகர்கிட்ட நீங்க போயிட்டு வழிபடலாம். செவ்வாய்க்கிழமை காலைல ஆறு டு ஏழு.
விளக்கேற்றுங்க.
தொள்ளாயிரம் கிராம், தொள்ளாயிரம் கிராமுங்க, தொள்ளாயிரம் கிராமுங்க.
ஆ ஆ ஆ. அந்த டைம் அந்த டைம்
அவரை அவரை கொட்டை, தூரங்கொட்டை அவரை வந்து லக்ஷ்மி கடாட்சத்துக்கு தம்பால் கிட்ட, இது வடக்கு பார்த்த அம்பாள். அது துவரம் கொட்டை தோலோடு இருக்கணுங்க.
கொட்டை.
துவரை இருக்கணும்ன்ற
நீங்க உடைச்சது வந்து சாம்பாருக்கு போடுவீங்க, உடைக்காத துவரம் கொட்டை.
துவரை.
அவரை வந்து இங்கீங்க, துவரம் வந்து அங்கீங்க.
அவரை வந்து நம்ம லட்சுமி கடாட்சம் வெள்ளிக்கிழமையில நம்ம பூஜை பண்ணோம், அதுக்கு அவரை கொட்டை.
ஆமாங்க, தொடர்ந்து ஆறு வாரம். எனக்கு சங்கோச்சமா இருக்கு, கூச்சமா இருக்குன்னு சொல்லுது அந்த பாப்பா. அப்ப என்னங்க, ஒன்னும் பயப்படாதீங்க, பாப்பாவோட ஜாதகம் மட்டும் ஒரு பக்கம் ஜெராக்ஸ் எடுத்து முருகர் பாதத்தை வச்சுட்டு போயிடுங்க. நீங்க விளக்கு மட்டும் ஏத்துமா, அவருக்கு ஒரு வாரம் மட்டும் வந்து ஏத்துட்டு ஆறு வாரம் முடிஞ்சு ஏழாவது வாரம் எண்ணி ஒரு அறுபது நாள் முப்பது நாள் முப்பத்தஞ்சு நாள்ல கல்யாணம் வரணும் செட் ஆகி கல்யாணம் ஆயிடுச்சு. கண் கூட நடந்ததுங்க. ஓரை வந்து அவ்வளோ விசேஷங்க. லலிதா சகஸ்ரநாம அர்ச்சனை பண்றதை வந்து கோயில் வளர்ச்சிக்காக பண்றான் அவன், லக்ஷ்மி கடாட்சத்துக்கு கிடையாது.
கோவில் வளர்ச்சிக்காக.
கோயிலுக்காக.
கோயில் தான் ஜனம் வர மாட்டேங்குது,
அதுக்காக.
கோயிலுக்கு தேவையான பொருள் சேர மாட்டேங்குது. இப்ப லக்ஷ்மின்றதுக்காக வடக்கு பார்த்துக்கிற தெய்வம் அது எந்த கோயிலா இருக்கட்டும், அது அம்பாலே இருக்கிற கேட்டதையும் கொடுக்குறது. அதனால இங்க வந்து நீங்க செய்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சக்சஸ் ஆகும்.
மிக்க நன்றி மெசேஜ்க்கு.
அதுவா வந்து இயற்கையா அமைஞ்சது இந்த வடக்கு பார்த்த கோயில். அதுவும் எதிரில் வந்து இவ்வளவு பெரிய வில்ல மரம். இதெல்லாமே உங்களுக்கு ஏதாவது ஜென்மத்துல செஞ்ச புண்ணியம் உங்களுக்கு எல்லாம் தேடி அமைஞ்சது. அது நீங்க வர இது வைரங்க, நீங்க தீட்ட தீட்ட தான் பிரகாசமா இருக்கும். தீட்ட வேண்டிய பொறுப்பு மட்டும்தான் உங்களுக்கு. உங்களுக்கு வழி நடத்துறதுக்கு அவர் இருக்கா. அப்ப யாருக்கு யாருக்கு ஃப்ரெண்டுன்னா பிள்ளையாருக்கும் நந்தியும் தான் அதிகம் கனெக்ஷன். அதனால பிள்ளையார் கோயில்ல மோ மோஸ்ட்லி நிறைய தொண்ணூறு சதவீதம் எலிக்கு பதிலா நந்தியை தான் வைப்பாங்க. கேட்டா ஈஸ்வரன் பட்டுவாங்க, அது கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் வாத்தியாருங்க, அறிவை வந்து பகிர்ந்துக்குவாங்க. அவர் சுழிமுனி இருபத்தி நாலு மணி நேரம், இவர் வந்து ஞானி. அதனால என்ன பண்ணாருன்னா யோகத்துக்கெல்லாம் அதிபதி யோகியமானவர். அதனாலதான் யோகியத்துக்கு அதிபதி பிள்ளை அவர் நந்திகேஸ்வரர். அவருடைய கொம்பு கடையில வந்து சிவபெருமான் நடனம் ஆடுவார். இப்ப நடனம் ஆடக்கூடிய தாண்டேஸ்வரர் தானே காலை தூக்கிட்டு இருக்காரு. அவர் அங்க பாருங்க,
யாருங்கம்மா எல்லாம் சார்
எந்த கோயிலை கட்டி அடுத்த கும்பாபிஷேகத்துக்கு
இரு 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 இருப்பா சொல்றதா
இல்ல சொல்லுது பார்த்து
அந்த ஒரு கோயிலுக்கு நாற்பது பதினோரு
உடனே முடிச்சிடணும், அப்பதான் பலனு.
கும்பாபிஷேகம் ரொம்ப நாள் ஆகுது, கோயிலுக்கு திருப்பணி ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா யாரை வச்சு உள்ள இருக்கிற தெய்வத்தை வான்னு கூப்பிடுவாங்க. ஐயரை வச்சு கிடையாது, தர்மகர்த்தா வச்சே கிடையாது, பூசாரியா யாரும் கிடையாது. யாரை வச்சு எழுந்து வா தெய்வம் உன் கோயிலாம் கட்டித்தரோம் எழுந்து வா அப்படின்னு தெய்வத்தை எழுந்து வான்னு சொல்ற அதிகாரம் நந்திக்கு மட்டுமே. அதனாலதான் கொம்புல நூலை கட்டி பட்டு கயிறு கட்டி சாமி எழுந்து வான்னு. கயிறு அருந்துச்சுன்னா சாமி எழுந்து வந்தது மாதிரி. அப்ப அவ்வளோ ஒரு அதிகாரத்துவம் வந்து அதிகார நந்தின்னு. இந்த நந்தியுடைய கொம்பு நடையில தெய்வத்தை வழிபடுறப்ப அது ஒரு வைப்ரேஷன். இந்த பரிகாரத்துல அதெல்லாம் வரும், சின்ன சின்ன பரிகாரங்களை. இந்த பெரிய புக்கே இருக்குங்க, அந்த புக்கு இப்போ இல்லைங்க. கிரி ட்ரேடர்ஸா இல்லை மயிலாப்பூர்ல இருக்கக்கூடிய கிரி ட்ரேடர்ஸ்லாம் இருக்கும். அண்ணா சொல்லுவாங்க லால் கிதாப் பரிகாரம்னுவாங்க, அதுக்கு பேர் லால் கிதாப் பரிகாரம். நிறைய பரிகாரம், சின்ன சின்ன அந்த விஷயங்கள்லாம் வீட்டாண்டே வீட்லயே நின்று பண்ணிக்கலாம். நீங்க யாரும் ஜோசியரை தேட தேவையில்ல, யாரையும் போயிட்டு பத்து இருபது செலவு பண்ண தேவையில்ல. ரொம்ப விசேஷம். நந்தியுடைய கொம்பு இடையில தெய்வத்தை வழிபடுறது அவ்வளவு ஒரு உன்னதமான. அவர் வந்து ரெக்கமெண்டேஷன் பண்ணுவார், நான் போய் தொட தேவையில்ல, காதுல சொல்ல தேவையில்ல. அவர் வந்தா அவர் பார்வைப்பட்டா போதும், அவர் போய் சொல்லுவார் சிவபெருமான் இவங்கெல்லாம் வந்தாங்க, இதுக்காக வந்தாங்க, நீ எல்லாம் கொடுக்கணும் உன் பொறுப்பு அப்படின்னு சொல்லுவார். வாரம் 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 அப்படியே கண்டினியூ. ஆடி ஆவணி புரட்டாசி ஐப்பசி கார்த்திகை மார்கழி தை மாசி பங்குனி சித்திரை வைகாசி ஆடி, இப்படி வருஷம் ஃபுல்லா இந்த ஆரம்பிக்கக்கூடிய சுழி பிள்ளையார் சுழி போடக்கூடிய மாசம் அம்பாளுக்கு உகந்த மாசம். காத்துருக்குவா சுமங்கலிங்கெல்லாம் நான் தேடி வருவாங்களா, என்னை பார்க்கறதுக்கு வராங்களா பொம்நாட்டிங்க அப்படின்னு காத்துனுக்குவா. அந்த நாள் விசேஷம். ஆடியே வந்து ஐஸ்வர்ய மகாலட்சுமி கோயில்னா குக்கிராமனா மண் ரோடு, சிங்கிள் ரோடு இத்தனைக்கும். நம்ம பழைய வில்லேஜுங்கெல்லாம் போடுவீங்களா, போடுவாங்கப்பா சிங்கிள் ரோடு, வெறும் எட்டு அடி தான் இருக்கும்.
அதான் ஒத்தடி பார்த்தேன், ஒரு வண்டி தான் போகும், வண்டி தடம்
ஒரு வண்டி வண்டி தடம். ஒரு பக்கம் இன்னொரு வண்டி வந்துச்சுன்னா ஒரு பக்கம் இறங்கி தான் இன்னொருத்த வழி விடணும், இப்படிதான் இருக்கும். அந்த கோயில்லக்கா நிக்காத ஃபாரினர் காசே கிடையாது அந்த கோயில்.
அவ்வளோ இதாக.
ஐஸ்வர்ய மகாலட்சுமி கீழ்வெள்ளம் முசிறி தாண்டி குணசீலத்துக்கு சென்டர்ல ஐஸ்வர்ய மகாலட்சுமி பெரிய சிவாலயம். போகர் அங்க தவம் புரிஞ்சுக்கிறாரு.
யூடியூப்ல போடுறேன் மாமா, பாத்துக்கோ.
யூடியூப்ல போடுறேன்.
இது இவரது மட்டும் தனியாக ஒன்று
ஆரம்பிக்குதுனாக்கா ஆதாரமே பொருள் தான். அதனாலதான் ஜாதகத்திலேயே பொருள் ஆதாரம்ன்றான்.
பொருள் தான் முக்கியம்.
பொருளாதாரம், பொருள் ஆதாரம், பொருள் ரொம்ப முக்கியம். அதுக்காக தான் அந்த ஐஸ்வர்ய மகாலட்சுமி கோயிலுக்கு போவாங்க.
எந்த ஊர் சொன்னீங்க?
அண்ணா முசிறி தாண்டி.
முசிறி வண்டி
குணசீலத்துக்கு சென்டர்ல அக்கா, ரோட்லே ரோட்லே ஐஸ்வர்ய மகாலட்சுமி பெரிய இது
ஒருத்தரே போயிடாத.
போர்டு போடுறோம்.
போர்டு இருக்கு. ரொம்ப பழமையான கோயில். அங்க இருக்கிறவருடைய கீழ் வெள்ளம்.
கீழ் வரலாமா?
அங்க அந்த சிவனை பாக்குறப்ப ஜென்ஸ் எல்லாம் சட்டை ஊத்துட்டு போவாங்க. அங்க போகிற அமைச்ச குபேர சக்கரம் இருக்கு.
ம்
அதை தாண்டி போய் அந்த குபேர சக்கரத்தோடைய ஆக்கர்ஷணம் நம்ம மேல போடும்.
அந்த வைப்ரேஷன்.
குபேர சக்கரம்னு இருக்கும். ரொம்ப தூரம் இல்லைங்க, முசிறி கிட்ட.
அதான் முசிறி தான், இங்க தானே.
முசிறி நாமக்கல் தாண்டி திருச்சி போற போயினே தான்.
எல்லாம் சேர்ந்து அம்பாள் புண்ணியத்துல இங்க இருந்து எல்லா லட்சுமிகளும் சேர்த்து ஒட்டுக்க ஒரு நாள் போயிட்டு வாங்க வெள்ளிக்கிழமை.
வீடியோ எடுக்க விட்றாங்களா? அதை சொல்லுங்க முதல்ல. வீடியோ எடுக்கிறதா இருந்தாக்கா நான் கிளம்பிடுறேன் அடுத்த வாரம். போய் பார்த்துட்டு எடுத்துட்டு வந்து போடலாம்.
இல்லைங்க, வீடியோ எடுக்கலாம்.
ஆ.
நீங்க எல்லாத்துக்கும் அதோட உள்ள கருவறை மட்டும் தான் கிடையாது.
அதான் கருவறை வேணாம் எனக்கு.
இதை நீங்க எடுத்து போடலாம்.
மாப்பிள்ள கொஞ்சம் விசிட்டிங் கார்டு இருக்குது இல்ல?
ஐடென்டி கார்டு
யூடியூபர் விசிட்டிங் கார்டு வச்சு நீ அடி.
இல்லை, ஒவ்வொன்றும் உள்ளார எடுக்க விடுறது கோயிலுக்கு.
இல்லைங்க, உள்ள எடுக்க கோயிலை சுத்தி எடுக்கலாம்.
கோயிலுக்கு இப்போ மதுரைக்கு போயிட்டு நான் மூணு நாலு நாள்
அங்க இருக்கிறவரை வந்து நீங்க கேட்டு அவருடைய ஸ்பீச் ஒரு பத்து நிமிஷம் கொடுங்க, கோயிலுடைய வரலாறு பத்தி கொடுங்க.
சொல்லுங்க. சொல்லுப்பா.
அவர் கூட அவரே சொல்லுவார்.
கொடுப்பாரு.
வீட்டு சாவியா எங்கிட்டயா?
இன்னும் டீட்டெயிலா இருக்கும்.
இன்னும் நல்லா இருக்கும்.
ரீச் ஆகும் அதிகமா.
ஆமாம், கரெக்டு.
இது ரீச் ஆகும்.
ஐயா.
ம்.
இன்ஃபர்மேஷன் தான் வந்து தெளிவா இருந்தாச்சு வச்சுக்கோங்க, நிறைய லைக் பண்ணுவாங்க.
அம்மாவுமா?
என்ன டேரெக்டாக அந்த இடத்துல போய் எடுக்க இது பண்ணுறோம்.
சரி, சாவி என்கிட்ட.
அதுக்கு நீங்க முன்னாடி ஒரு ஹிண்ட்ஸ் மாதிரி போடலாம்.
பெரிய பெரிய சாவி
இது வடக்க பார்த்த குபேரத்துக்கு பார்த்த இருக்கக்கூடிய பூங்காவனத்தம்மன் அனுகிரகத்தால எனக்கு இந்த தகவல் எனக்கு பிரபஞ்சம் கொடுத்துச்சு. அந்த பிரபஞ்சத்து மூலியமா இந்த தேடி வந்தேன். அப்புறம் இந்த விஷயத்தை வந்து உலகத்துல இருக்கிற அனைத்து மக்களுமே, அனைத்து மக்களுமே ஜாதி மதம் இல்லாம அனைத்து மக்களுமே பொருள் ஒன்றே ஆதாரம் இருக்கக்கூடிய இந்த உலகத்துல பொருளாதாரத்துக்கு மேம்படுறதுக்காக இந்த கோயிலுக்கு வரலாம்.
பக்தர்கள் அதான் எல்லா மக்களும்
நீங்க எந்த கோயிலா இருந்தாலும் வரலாம்.
ஆமாம்.
விஷயம் தெரிஞ்சு சொன்னீங்கன்னா வச்சுக்கோங்க, அது
ஆமா.
அந்த ஜிப்பை திறந்து பாரு.
ரீச் ஆகும்.
ஆமா,
ரெக்கார்டா இருக்கா? ரெக்கார்ட்
ம்.
பெரிய ஜிப்பு தரேன்.
அது அம்பாளுடைய பேர் வந்து காமேஸ்வரி, காமேஸ்வரர். ஆமா, அம்பா சிவபெருமான் அவ்வளவு அழகா கொள்ள அழகா இருக்கும். அவ்வளவு அழகா இருக்கும் சிவன்.
அங்க அங்க இருக்கிறது.
சிவலிங்கம் தான் கொள்ள அழகா இருக்கும்.
ம்.
அப்படியே பார்த்தா இன்னும் ஒரு அரை மணி நேரம் சிவலிங்கத்தையே பார்க்கலாம்னு.
சாவி இல்ல.
ஒரு சில சிவலிங்கம் எல்லாம் பார்த்தா உடனே கிளம்பலான்ற மாதிரி இருக்கும். அந்த சிவலிங்கம் அவ்வளவு அழகா இருக்கும். போகர் வச்சு, போகர் வந்து அங்க குபேர சக்கரம் வச்சுங்கிறாரு. போகர் தவம் மறிஞ்ச அந்த இடம் இருக்கு.
ஃபைல் வைக்கிறதுல குலுக்கி பாரு சாவி.
அங்க பைரவர், இரட்டை பைரவர் இருக்குவாங்க. ரொம்ப விசேஷம். அந்த பைரவர்லாம் வணங்கிட்டு வர்றது. நிறைய ஜாதக ரீதியா மாற்றம் கொடுக்குதுங்க கோயில். ரொம்ப புதுப்பிச்சு இப்பதான் செஞ்சுட்டு வராங்க.
இங்க ஆ, இப்ப இப்ப வாசுப்பா கோயில்
ஆனா, வாழ்க்கையில பார்க்கக்கூடிய சிவாலயங்கள்ல அதுவும் ஒன்று.
கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிடு.
ஏன்னா அதை பார்த்து சாங்ஷன் ஆனாதான் நான் மத்த சிவாலய சிவாலயத்துக்கு
இன்னும் யூடியூப்ல ஏதோ நான் பார்த்த வரைக்கும் எதுவும் வரலன்னு நினைக்கிறேன். வந்தா வந்திருக்குமா என்னமோ நான் கவனிக்கல.
எதுங்க? நிறைய இருக்கு.
ஆ நம்ம ஒரு விதமாக போடலாமே.
நிறைய இருக்கு.
ஆனா, இப்ப ஆன்மீகம் கொஞ்சம் விழிப்புணர்வு வந்து பரிகாரம் யூடியூப்ல வந்து யூடியூப்னுடைய விழிப்புணர்வு தான்.
கூகுள்ல போட்டது.
அவன் கரெக்டா போடுறான், அது கரெக்டா போடுறானா இல்லையா வேற சமாச்சாரம்.
வந்துடும்.
இல்லைன்னா நிறைய கோயிலுங்கள்ல போடுறாங்க. இதுல வந்து இது ஃபேக்ட், இதுல போனா நமக்கு பலன் அளிக்கின்ற யூடியூபர்ஸ் உடைய லைனிங் நம்ம கிட்ட இருந்துச்சுன்னா போதும். அவன் போடுற யூடியூபர்ஸ் வந்து முக்கியமான கோயிலுங்களை போடுவாங்க. ஒரு சில யூடியூபர்ஸ் வந்து அவங்களுக்கு தெரியாது, பத்தாம்பது வாக்கில் காதுல போட்டது தெரிஞ்சு இது விழுந்த விஷயத்தை அப்படியே செல்போன்ல ஆனா இருக்கிறது ஆதாரத்தோட ஃபேக்டோட உண்மையாக போடணும்.
சும்மா போயிட்டு அப்படியே செல்போனில் போட்டுடுறாங்க.
ஏன்னா திருப்பதிக்கு போகாதவங்க குணசீலத்துக்கு வரலாம்.
வரலாம்.
குணசீலத்துல தான் பெருமாள் இருக்கிறாருன்ற. அப்ப லக்ஷ்மி தவம் புரியுறா எங்க குணசீலத்துக்கு மேல, பெருமாளுக்கு மேல தவம் புரியுறா. எனக்கு லக்ஷ்மி கடாட்சி வேணும்னு தவம் புரிஞ்சு தன்னுடைய கணவரை திருப்பதி கூட்டு போறாரு, குணசீலத்துல இருந்து கூட்டு போறாரு. இதுதான் உண்மையான உண்மை.
ம்.
லக்ஷ்மி தவம் புரிஞ்சாரு இல்லைங்களா? எங்க வந்து தவம் புரிஞ்சா? குணசீலத்துல.
குணசீலத்துல.
குணசீலத்துக்கு மேல குணசீல கணவர் வந்துட்டாரு. லக்ஷ்மி இல்லையா, நான் என்ன பண்றது? கண அவருக்கு தான் பித்து பிடிக்குது இவர மாதிரி. அப்ப அதனாலதான் அந்த பித்தை தெளிவிக்கிறது குணசீலத்துக்கு மேக்சிமம் போவாங்க. அந்த காவேரியில குளிச்சுட்டு அங்க போவாங்க.
போவாங்க.
சரியா தூக்கம் இல்ல, பித்து பிடிச்ச மாதிரி இருக்குன்னா தண்ணி அடிப்பாங்க.
ம்.
குணசீலத்துல தண்ணி அடிப்பாங்க.
கடைசி பூஜைக்கு தண்ணி தெளிக்கிறாங்க.
இது எல்லாமே இது எல்லாமே ஒன்னோட ஒண்ணு கனெக்ட் பண்ணி பாத்தீங்கன்னா நீங்க சொன்ன கூட உண்மை ஃபேக்ட்னு கரெக்டா வரும்.
மனநல பாதிச்சவங்களுக்கு குணசீலம் தானே.
அங்கே போய் குளிக்க வைக்கிறாங்க அங்கெல்லாம்.
அப்ப பெருமாளுடைய பித்து என்ன? பொருளாதாரம், பணம் பணம். வீட்டுக்கு போனா நிம்மதியே இல்லப்பா, காசு இல்லப்பா, போப்பா, அடுத்த வாரம் ஒன்னாம் தேதி, இந்த மாசம் ரெண்டாம் தேதி.
அது ஒன்று இருந்தால் எல்லாமே செட்டில் ஆயிடுது.
இந்த பொருளாதாரத்தை மேம்படுறதுக்கு லக்ஷ்மி தவம் புரியுற எங்க ஈஸ்வரன் கிட்ட, காமேஸ்வரர் கிட்ட, ஐஸ்வர்ய ஈஸ்வரர் கிட்ட வாங்குறாரு. இந்த வட்டத்தை இருந்தா நீ வச்சுக்கோ, ஐஸ்வர்யத்துக்குலாம் அதிபதி, ஈரேழு பதினாலு லோகத்துக்கு பிரபஞ்சத்துக்கு எல்லாத்துக்கும் ஐஸ்வர்யமே நீ தான் இந்தா அப்படின்னு கொடுக்குறாரு. அந்த சிவ சின்னம் கிரீடத்துல இருக்குங்க. அவர் கொடுத்த பட்டம் லட்சுமியுடைய கிரீடத்துல சிவ சின்னம் இருக்கும்.
ஆ.
நீங்க சொல்லக்கூடியது அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கணும்.
அங்கெல்லாம் ப்ரூஃபோட இருக்கு.
ஹலோ, வணக்கம் வணக்கம்.
அருமையான
அது அங்கே இருக்கிற அர்ச்சகர்கள் வாயிலே சொன்னாக்க இன்னும் நல்லா சொன்னாங்க.
அவர் சொல்லுவார்.
ஆமாம் சார்.
ஆ, நீங்க கூப்பிட்டீங்கன்னா
சொல்லும் போதே இதுல கவர் பண்ணி
அதான் அதை கவர் பண்ணிட்டு அப்புறமேல சாமியை போய் இது பண்ணிக்கலாம்.
நீங்க அவரு அவர் எல்லாமே நிக்க வச்சு
நீ கொஞ்சம் என்ன நீ சொல்றது வந்து தனியா முதல்ல சொல்லி பதிவு பண்ணணும்.
ஆமாம்.
அது நீ போட்டு பார்க்கணும் ஒரு முறைக்கு நாலு
அதான் அதான். நான் இங்கே எடிட் பண்ணுறப்ப கரெக்டாக இருக்கும்.
உங்க வீட்டுல
நான் பேச அதான் இங்கே மைக் இல்லாத பேசுகிறேன், அதனால.
மச்சான், போட்டு பார்த்து மைக்கை போட்டு குரல் வலிமை கொண்டு அது பாதி இருந்தா உங்களுடைய குரல் வலிமை பாதி.
வேண்டிமா, காப்பியாவது போட்டுறியா?
அது இன்னும் நல்லா
எங்க வச்சா? தமிழம்மா வீட்ல?
இந்த கோயில்ல இருந்து இப்ப இருக்கிறனாலங்க ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் ஒவ்வொரு கோயில் சொல்லலாம்.
அபிஷேகம் பண்ண பால் சொம்புல
ஒரு ஒரு இந்த மாதத்துடைய ஒரு தகவல் இந்த பிரதோஷத்து மூலியமா நீங்க சேர்ந்திருக்கீங்க, உங்களுக்கு ஒரு ஒரு தகவல், ஆன்மீக தகவல் அப்படின்ற மாதிரி இப்ப சொன்ன மாதிரி.
ஒரு கோயிலை பத்தி விசேஷம். ஆ இப்போ சொன்ன மாதிரி ஒன்று.
அடுத்த ஒரு பிரதோஷத்துக்கு ஒரு ஆக- ஆன்மீக தகவல். அப்படி ஒவ்வொரு விஷயமா வந்து தகவல் கொடுக்க கொடுக்க என்ன பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது கோயில் வந்து ரீச் ஒண்ணு, வரக்கூடிய பக்தர்கள் வந்து எதை தின்னா பித்தம் திருங்கிறான். அப்ப தின்றதுக்கு ஒரு வழி காமிக்கிறாங்க. அப்ப அங்க போலாமே, இனாமா ஒரு வழி கிடைக்குது, காசு கொடுத்து கிடைக்கிறதுக்கு இனாமா கிடைக்கிறதுக்கு வழி ஒரு விஷயம். அப்ப ஈஸியா கிடைக்குது இல்ல, அதை நம்ம ஃபாலோ பண்ணலாம்.
யோசிக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த கதை தெரிஞ்சு குணசீலத்துக்கு போனா பித்து குடிச்சு போனா அங்க
போயிருக்குங்க.
இல்ல, அத உண்மை கதை எதன் அடிப்படையில அங்க போகுதுன்றதுக்காக சொல்றது. அது
எதுக்காக அங்க போறோம்? ஓ, இந்த விஷயம் நடந்திருக்கு, அப்ப தெய்வத்துக்கு நடந்திருக்கு, அப்ப நமக்கு அனுகிரகம் ஆகும், போலாம். நம்ம ஊரு சிவன் கோயிலும் பெருமா கோயிலுக்குள்ள நுழையிறதே அவ்வளவு புண்ணியம். சிவனுக்கும் பெருமாவுக்கும் இடையில உள்ள நுழையிறதே புண்ணியம்.
கும்பாபிஷேகத்துக்கு முன்னால தான்
என்னன்னா சொர்க்கவாசல் இல்ல, சிவாலயத்துக்கு நேரா பெருமாள் கோயில் ஆலயம் இருக்கிற பட்சத்தில் அந்த கோயில சொர்க்கவாசல் கிடையாது.
ஆனால் செய்கிறாங்களே வைகுண்ட ஏகாதசி.
சொர்க்கவாசல் தனி வாசல், வடக்கு பார்த்த மாதிரி இருக்கிற வாசல், வடக்கு பார்த்து இருக்கும்.
வாசல். வடக்கு பார்த்த மாதிரி
அது பெருமா கோயில் இருக்குங்க, எல்லா கோயிலும் இருக்குங்க.
இது மாதிரி செய்கிறாங்க.
இந்த கோயில மட்டும் இல்லாத காரணமே வடக்க பார்த்த மெயின் ராஜவழி வடக்க பார்த்து, அதுக்கு நேர் எதிர ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா சிவாலயத்துடைய நுழைவாயில். ரெண்டு ஆலயத்துடைய நுழைவாயிலும் நேர் எதிர இருக்கும் பட்சத்தில் அந்த கோயில்ல சொர்க்கவாசல் தேவையில்லை. கைலாயம் போனோமா சிவன் கோயிலுக்கு போ, வைகுண்டம் போனோமா பெருமா கோயிலுக்கு ஆனா
பெருமாள் கோயிலுக்கு போ.
நாங்கள் லேட்டாக போகிறதுக்கு முடியறதில்ல, எட்டு மணிக்கு உள்ளே போகணும்.
இது ஒரு விஷயங்கானா நம்ம ஊர்ல பொறுத்த வரைக்கும் தான்க்கா நேரத்துக்கு வழிபடணுன்றது முடியுது. சௌகரியத்துக்கு வழிபடுற மாதிரி நம்ம கோ நம்ம ஊர் மட்டும் வந்துருச்சு.
அப்படி ஆயிடுச்சு.
எங்கேயுமே வந்து இப்போ பக்கம்லாம் வட அந்த பக்கம்லாம் போனீங்கன்னா, தென் மாவட்டம்லாம் போனீங்கன்னா நேரத்துக்கு தான் பூஜை.
டைமிங் தான்.
அந்த நேரத்துக்கு ஜிகு ஜிகுன்னு கொடுக்கும். பூஜை முடிஞ்சுன்னு பார்த்தா ஒரு ஈக்காக கூட
யாருக்காக அவங்க வெயிட் பண்ணுறதே கிடையாது.
யாரும் அது ப்ரையாரிட்டி. அது.